Hey, welcome you all. Post office G D S ரெக்ரூட்மெண்ட்க்கு நானூற்றி தொண்ணூறுக்கு மேலே இருந்தால் தான் வேலை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ post office GDS ரெக்ரூட்மெண்ட்டில் இரநூத்தி நாற்பது மார்க் எடுத்தவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதாவது நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் எடுத்தவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்டேஜ், அதாவது இரநூத்தொம்பது மார்க் எடுத்தவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. இவ்வளோ கம்மியான மார்க் எடுத்து இவங்களுக்கு gds வேலை கிடைச்சது எப்படி? ஸோ இவங்க எப்படி அப்ளை பண்ணாங்க, அதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இரநூத்தொம்பது மார்க் தான் இருக்குது, முந்நூறு மார்க் தான் இருக்குன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கான வீடியோ தான் அது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அருமையான work from home part time job opportunity வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு ஜாப்ல நீங்கள் ஃபுல் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம், பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ இதற்கு டென்த்து படிச்சிருக்கணும், டுவெல்த்து படிச்சிருக்கணும், டிகிரி படிச்சிருக்கணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து கிடையாது. உங்ககிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இருந்தாலே போதும், நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு கவர்மெண்ட் அப்ரூவ்டு கம்பெனி தான். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லைனா ரிட்டையர் ஆனவங்களா கூட இருக்கலாம். ஸோ யாராக இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக ஒர்க் பண்ணலாம். இதற்கு மினிமம் உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துல இருந்தே ஸ்டார்டிங் உங்களுக்கு சேலரி இருக்கும். ஸோ இந்த ஜாப்ல நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீடைல்ஸையுமே அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த gds ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு நிறைய பேர் யோசிக்கக்கூடியது என்னன்னா நானூற்றி தொண்ணூறு மார்க்குக்கு மேலே இருக்கணும். இதில் ஒரு சில பேர் அவங்களே அப்ளை பண்ணலான்னு முன் வந்தாலும் அவங்க கூட இருக்கிற யாராவது ஒரு ஆள் அவங்கள வந்து டிமோட்டிவேட் பண்ணுறது, நானூற்றி தொண்ணூறுக்கு மேலே இருந்தால் தான் வேலை கிடைக்கும், அப்ளை பண்ணாதே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி ஸோ அவங்கள டிமோட்டிவேட் பண்ணி அப்ளை பண்ண விடாமல் ஆக்கிடுறது. இது எதையுமே காதில் வாங்காமல் அப்ளை பண்ண இன்னைக்கு பல பேர் gds ரெக்ரூட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் எக்ஸாம்பிளுக்கு தான் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு இதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட்லேயே உங்களுக்கு அவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரோடய வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ போன வருடம் ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் எடுத்து செலக்ட் ஆனவங்க ரெண்டு பேர் இவங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இரநூத்தம்பது மார்க்குக்கும் கம்மி தான், இரநூத்தி நாற்பது மார்க்கு. ஸோ அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. இதில் அந்த நாற்பத்தேழு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க இல்லையா, இந்த நாற்பத்தேழு பர்சன்டேஜ் எடுத்திருக்கக்கூடியவங்க நம்ம கிட்ட பண்ண அப்ளிகேஷன் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு, அது நம்ம பண்ண அப்ளிகேஷன் கிடையாது. அந்த நாற்பத்தி ஏழாவது அப்ளிகேஷன் மட்டும் நம்ம பண்ணி கொடுத்த அப்ளிகேஷன். ஸோ இப்போ அவங்க செலக்ட் ஆகி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதே போல் நீங்களுமே யோசிக்காமல் இந்த gds ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குமே கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இரநூத்தம்பது மார்க் தான் இருக்குன்ற மாதிரி யோசிக்காமல் இரநூத்தம்பது மார்க் நம்ம கிட்ட இருக்கே அப்படின்றத நினச்சி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்குமே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் எடுத்தவருக்கு எப்படி அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம் அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறதை வந்து எந்த அளவு ப்ராப்பராக பண்ண முடியுமோ அந்த அளவு ப்ராப்பராக வந்து ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணி பண்ணி கொடுத்தோம். ஸோ ஒரு ஒரு பிளேஸ்க்குமே வெரிஃபை பண்ணோம் காம்படிஷன் எங்கே கம்மியாக இருக்குது அப்படின்றத. ஸோ அவங்களுக்கு காம்படிஷன் எங்கே கம்மியாக இருக்குது அப்படின்றத வெரிஃபை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி போட்டு கொடுத்தோம். இன்றைக்கி அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஸோ இதே போல் உங்களுக்குமே கரெக்டாக வெரிஃபை பண்ணி post office GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ நம்மக்கிட்ட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்றத சென்ட் பண்ணிடுவேன். அதை சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வித்தின் ஃபியூ ஹவர்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் வெளியில் போயிட்டு அப்ளை பண்ணுறதை விட உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோடையுமே அப்ளை பண்ணி தருவோம். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு மார்ச் மூணோட லாஸ்ட் டேட் வந்து முடியுது. மார்ச் மூணுக்கு அப்புறம் அப்ளை பண்ண முடியாது. ஸோ உங்களை போலவே அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு gds வேலை கிடச்சிருந்திருக்காது. ஸோ அவங்க யோசிக்காமல் அப்ளை பண்ணதுனால தான் இன்னைக்கு அவங்களுக்கு gds வேலை வந்து கிடச்சிருக்கு. கிடச்சிருக்குன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க அப்படின்றதுக்காக தான் வந்து அவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வித் பர்சன்டேஜோடய உங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டாக வந்து ஷோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப மார்க் கம்மியாக எடுத்துட்டு gds வேலைக்கு அப்ளை பண்ண யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய அவங்களுக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ gds recruitment apply பண்ணோம் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஹை போஸ்ட் ஆஃபீஸ்னு மெசேஜ் பண்ணுங்கள், தாராளமாக அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். Thank you, bye.